3x cube minus 16x square plus 23x minus 6 is equal to 0 எனும் சமன்பாட்டின் இரு மூலங்களின் பெருக்கல் 1 எனில் சமன்பாட்டினை தீர்க்க. ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க? ரெண்டு மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு சமன்பாட்டை வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. Okay, so solution. So first கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். ஸோ 3x cube minus 16x square plus 23x minus 6 is equal to 0. Okay, so நமக்கு வந்து என்னது, இங்கே எக்ஸ் கியூப் முன்னாடி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு மொத்த டேர்மையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு 3ஆல வகுக்க போகிறோம். ஸோ 3ஆல வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எக்ஸ் கியூப் மைனஸ் 16/3 x square plus 23/3 x minus 6/3ங்கிறது 2 is equal to 0. Okay, so இதை வந்து என்னது ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சமன்பாட்டின் இரு மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ஃபா 1 பை ஆல்ஃபா மற்றும் பீட்டா என்பன 1இன், அதாவது கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் மூலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மூலங்கள் என்க. ஏன் வந்து ஆல்ஃபா 1 பை ஆல்ஃபான்னு எடுத்துக்கோம்? அப்பதான் வந்து பெருக்கல் பலன் வந்து என்னது 1 வரும். இப்ப ஆல்ஃபா 1 பை ஆல்ஃபா மற்றும் பீட்டாவை வந்து மூலங்களாக கொண்ட முப்படி சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எக்ஸ் கியூப் ஓகே மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலன். ஸோ ஆல்ஃபா பிளஸ் 1 by alpha plus beta okay x square okay plus alpha times 1 by alpha plus 1 by alpha பெருக்கல் beta, so beta by alpha plus alpha beta, அதாவது ரெண்டு ரெண்டா பெருக்கி கூட்டுறது. இது வந்து என்னது எக்ஸுடைய கெழு minus alpha 1 by alpha beta is equal to 0. Okay, இதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்க சமன்பாடு என்பது ஆல்ஃபா 1 பை ஆல்ஃபா மற்றும் பீட்டா ஐ மூலங்களாக கொண்ட முப்படி சமன்பாடு.
ஸோ நம்மளோட வேலை என்ன அப்படின்னா வந்து சமன்பாட்டை தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்கிற காரணத்தினால இந்த ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் கண்டுபிடிக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஒன்னையும் ரெண்டையும் ஒப்பிட போகிறோம். ஒப்பிடும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்குது அப்படின்னா alpha plus 1 by alpha plus beta is equal to 16/3. Okay, so அதாவது என்னது எக்ஸ் ஸ்கொயர்னு கெழுவை வந்து சமப்படுத்திக்கிறோம். So alpha plus 1 by alpha plus beta is equal to 16/3. அதுக்கப்புறம் என்னது இந்த ரெண்டையும் இது பண்ணும்போது இங்கே வந்து என்னது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன ஆயிரும், 1ன்னு ஆயிரும். So 1 plus beta by alpha plus alpha beta is equal to 23/3. Okay, அதுக்கப்புறம் இங்கே இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன, அதாவது இந்த மூணையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல் ஆயிரும். ஸோ பீட்டா கிடைக்கும். So beta is equal to நமக்கு என்னது 2. இது எல்லாமே வந்து என்னது இந்த சமன்பாடு ஒன்னையும் ரெண்டையும் ஒப்பிட கிடைப்பது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது பீட்டாவோட வேல்யூ வந்து 2 அப்படின்னு கிடைச்சிக்கிறதுனால அதை வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ இதை வந்து என்னது ஈக்குவேஷன் 3 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து என்னது 3இல் பிரதியிட என்ன கிடைக்கும் நமக்கு, alpha plus 1 by alpha plus 2 is equal to 16/3. So alpha plus 1 by alpha is equal to 16/3 minus 2. So this is equal to 16 minus 6/3. Okay, so this is equal to 10/3. So இங்கே என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா alpha plus 1 by alpha is equal to 10/3. So இப்போ வந்து எல்சிஎம் வந்து என்னது ஆல்ஃபா, இங்கே வந்து என்னது alpha square plus 1 this is equal to 10/3. So இங்கே 3ஆல் பெருக்கிட்டு இதை அந்த சைடு கொண்டு வரலாம். So 3 alpha square plus 3 is equal to 10 alpha. Okay, so 3 alpha square minus 10 alpha plus 3 is equal to 0. Okay, so இப்போ வந்து இதை வந்து தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணோம், 3 3 பெருக்கும்போது நமக்கு என்னது 9 கிடைக்கும். ஸோ இந்த 9 வந்து என்னது நாம வந்து ரெண்டு நம்பராக பிரித்து எழுதணும். ஸோ அதுக்கு என்ன கண்டிஷனோட பிரித்து எழுதணும் அப்படின்னா வந்துட்டு அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது -10 வரணும். ஓகே, ஸோ இந்த நம்பர் வரணும். ஓகே, ஸோ பெருக்கும் போது என்னது +9 வரணும். ஸோ நமக்கு தெரியும் ஓர் 9 9 அப்படிங்கும்போது -1 -9 இந்த ரெண்டையும் பெருக்கும் போது என்னது +9 கிடைக்கும், கூட்டும் போது -10 கிடைக்கும்.
ஸோ அப்போ நம்ம வந்து 3 ஆல்ஃபா ஸ்கொயர் மைனஸ் இந்த மைனஸ் 10 ஆல்ஃபா எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு minus alpha minus 9 alpha plus 3 is equal to 0 அப்படின்னு பிரிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுலேருந்து என்னது ஆல்ஃபா வெளியில் எடுக்கிறேன். மீதி என்ன இருக்குதுன்னா 3 ஆல்ஃபா மைனஸ் 1 கிடைக்குது. மைனஸ் இதுல ரெண்டுல என்னது 3 வெளியில் எடுக்கிறேன். ஸோ இங்கே வந்து என்னது பேலன்ஸ் 3 ஆல்ஃபா, இந்த ப்ளஸ்ல ஒரு மைனஸ் எடுத்ததுனால ஒரு மைனஸ் மட்டும் மீதி இருக்குது, minus 1 is equal to 0. Okay, so இப்போ இந்த ரெண்டுல இருந்தும் என்னது 3 ஆல்ஃபா மைனஸ் 1 வந்து வெளியில் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் மீதி ஆல்ஃபா மைனஸ் 3 கிடைக்கும். This is equal to 0. ரெண்டு நம்பர் பெருக்கும்போது 0 இருக்கிறதுனால ரெண்டு நம்பருமே பூஜ்ஜியமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது 3 ஆல்ஃபா மைனஸ் 1 is equal to 0 அல்லது alpha minus 3 is equal to 0. So alpha is equal to 3 அல்லது இங்கே 3 alpha is equal to 1. So alpha is equal to 1/3. So alpha வந்து என்னது 3ஆ இருந்தாலும் சரிதான், 1/3 இருந்தாலும் சரிதான், 1 பை ஆல்ஃபா வந்து அதே தான் கிடைக்க போகுது. ஸோ நமக்கு தேவையான சொல்யூஷன் வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு 3 1/3 அதுக்கப்புறம் 2. ஸோ இதுதான் நமக்கு வந்து சொல்யூஷன். நமக்கு நல்லாவே தெரியும் ஒரு சமன்பாட்டுக்கு வந்து என்னது தீர்வுன்னு இருந்ததுன்னா அது ஒன்று தான் இருக்கும். ஸோ அதனால இதுதான் வந்து நமக்கு சரியான தீர்வு. ஓகே, இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எப்பயுமே கணக்கு முடிஞ்சோடனே ஆன்சர் எடுத்து எழுதுறது வந்து நல்லது. ஸோ அதனால எடுத்து எழுதுறது.